எஃப்டியை விட பெட்டர் ஆல்டர்னேட்டிவ் அண்ட் ஸ்டாக் மார்க்கெட்டோட ரோலர் காஸ்டர் இல்லாமல் ஹையர் ரிட்டர்ன்ஸ் ஆஃபர் பண்ணுறோன்றது தான் இப்போ இருக்கிற நிறைய ஆன்லைன் பாண்ட் பிளாட்ஃபார்மோட டேக்லைனாக இருக்குது. Jiraaf மாதிரின்ற பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்ஃபார்ம்ஸ் பார்த்தீங்கன்னா கியூரேட்டட் ஃபிக்ஸட் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து ப்ராமிஸ் பண்ணுறாங்க. அதுவும் இது பார்க்கவே ரிஸ்க் அண்ட் ரிவார்ட்க்கு பேலன்ஸ் ஸ்ட்ரைக் பண்ணுற மாதிரி அவங்க கிளைம் பண்ணுறாங்க. Like listed corporate bonds, government securities, high yield debt, இது எல்லாமே கேட்கவே சொஃபிஸ்டிகேட்டடாக இருக்குது. But in just a few clicks retail investors முன்னாடி எக்ஸ்க்ளூசிவாக இருந்த இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ஆக்சஸ் பண்ண இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பட் நிஜமாலே இவங்க சொல்கிற மாதிரி அவ்வளோ சிம்பிளாக இவங்க கொடுக்குற இந்த higher returns hidden trade offs எல்லாமே டெலிவர் பண்ண முடியுமா? அண்ட் இவங்க சொல்கிற மாதிரி இந்த கேர்ஃபுல்லி வெட்டட் இன்ஸ்ட்ருமெண்ட் டிஃபால்ட் ஆயிடுச்சுன்னா அப்போ என்ன பண்ணுறது? அண்ட் இந்த பிளாட்ஃபார்மில் நம்ம கிரெடிட் ரிஸ்க் நேவிகேட் பண்ண எவ்வளோ தான் ரிலே பண்ண முடியும்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்னே சொல்லலாம். எஸ்பெஷலி இவங்க பண்ணுற ப்ராமிஸ் வந்து கேட்கவே லிட்டில் டூ குடாக இருக்கிற போது. ஸோ இந்த வீடியோவில் அதனால தான் நம்ம ஒரு க்ளோசர் லுக் எடுக்க போகிறோம். Jiraaf எப்படி ஒர்க் ஆகுது, இந்த பிளாட்ஃபார்மில் என்னெல்லாம் ஆஃபர் பண்ணுறாங்க, அண்ட் என்ன மாதிரியான ரிஸ்க் நம்ம யூஸ்வலி ஒரு ஃபர்ஸ்ட் கிளான்ஸ்லேயே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இன் டீட்டெயிலாக இந்த பிளாட்ஃபார்மை நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி இது ஒரு ஸ்மார்ட் மூவா உங்கள் மணிக்கு இல்லை உங்கள் கம்ஃபர்ட் ஜோனை விட ஸ்டெப் டூ ஃபார் அவுட் சைடான டிசைட் பண்ணுறதுக்குமே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எண்ட் வரைக்கும் பாருங்கள். Hi there, welcome back to holistic investment dot in. உங்களை மாதிரியான இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வேர்ல்ட் ஆஃப் பர்சனல் ஃபினான்ஸை சிம்பிளிஃபை பண்ணி சொல்கிறதுக்காக தான் நம்ம சேனல் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் பாண்ட் மார்க்கெட் என்னன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்னைக்காவது உங்கள் ஃப்ரெண்ட்க்கு வந்து மணி லெண்ட் பண்ணி அவங்க வந்து இன்ட்ரெஸ்டோட ரீபே பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கீங்களா? இதுதான் எசென்ஷியலி பாண்ட், பட் ஒரு ஃபார்மல் லெவலில். இப்போ பாண்ட்ஸ் என்ன பண்ணுதுன்னா it actually பப்ளிக்டேருந்து கம்பெனிஸ் அண்ட் கவர்மெண்ட்ஸை மணி பாரோ பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுது and promises to repay with interest. But ஏன் இந்த மார்க்கெட் டிக் ஆகுது? ஏன் பாண்ட் மார்க்கெட்டை பேக் போன் ஆஃப் the எக்கனாமின்னு சொல்கிறோம்? அண்ட் அதை விட இம்பார்ட்டண்ட்டாக ஏன் நிறைய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இது வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணலை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப simple. Lack of access, awareness and ease of investing வந்து ஹிஸ்டாரிக்கலி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸை இந்த மார்க்கெட்லேருந்து ஹேஸ் கெப்ட் தம் அவே. ஆனால் Jiraaf மாதிரின்ற பிளாட்ஃபார்ம்ஸ் இப்போ அந்த கேப்பை பிரிட்ஜ் பண்ண தான் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ பாண்ட்னா என்ன? அதோட கோரில் பார்த்தீங்கன்னா பாண்ட் வந்து இன்வெஸ்டார் பாரோவருக்கு கொடுக்குற ஒரு லோன். ஸோ வந்து பாரோவர் பிரின்சிபல் அமௌண்ட்டோட பீரியாடிக் இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்த்து நான் பே பேக் பண்ணுறேன் அப்படின்னு அக்ரி பண்ணுறாங்க. கேட்க சிம்பிளாக இருக்குது. ஆனால் பாரோவர் டிஃபால்ட் பண்ணிட்டாருன்னா அண்ட் பாண்ட் ப்ரைஸஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட எப்படி சேஞ்ச் ஆகுது? அண்ட் பாண்டை மெச்சூரிட்டிக்கு முன்னாடி நீங்கள் செல் பண்ண முடியுமா? ஆனால் அப்படி பண்ண முடியும்னா அது எவ்வளோ ஈஸியாக செல் பண்ண முடியும்? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் நம்ம பாண்ட்ஸோட டேர்ம்ஸ், ரேட்டிங்ஸ், லிக்விடிட்டி எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹெல்ப் பண்ணுது. இப்போ கவர்மெண்ட் பாண்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாலேயே டெப்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டோட கோல்ட் ஸ்டாண்டர்டுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் இதை இஷ்யூ பண்ணுது. இதில் அவங்க அன்மேட்ச்ட் சேஃப்டி கொடுக்குறாங்க. ஆனால் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ண முடியுமா? அண்ட் எவ்வளோ ஈஸியாக இதை லிக்விடேட் பண்ண முடியும்? அண்ட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு இந்த ப்ராசஸ் யூசர் ஃப்ரெண்ட்லியா? அண்ட் இதில் ஏதாவது லிக்விடிட்டி ட்ராப்ஸ் இல்லை ஹிடன் காஸ்ட் இருக்கா? ஜி செக்ஸ் சேஃப்டி கொடுத்தாலுமே லிக்விடிட்டி அண்ட் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா தே ஃபால் ஷார்ட். ஸோ ஒரு ஐடியல் இன்னும் வந்து கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ்க்கு மேபி இது ஐடியலாக இருக்கும். மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா thousand rupees in multiples and நீங்கள் ஆர்பிஐ ரீட்டைல் டைரக்ட் போர்ட்டல் மூலியமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ ப்ரைவேட் இல்லை கார்ப்பரேட் பாண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. இது ஏன் வந்துட்டு out of reach for retail இன்வெஸ்டர்ஸ்க்கு இவ்வளோ நாளாக இருந்துச்சுன்னா ஹை என்ட்ரி பேரியர்ஸ்னால ஹை என்ட்ரி பேரியர்ஸ்னால பட் செபி இப்போ மினிமமை டென் தௌசண்ட் ருபீஸ்க்கு லோவர் பண்ணியிருக்கிறதுனால ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிருக்கு. ஸ்டில் கீ கொஸ்டின்ஸ் என்னென்னா, கார்ப்பரேட் பாண்ட்ஸில் எது கா வந்து ரொம்ப ட்ரஸ்ட் வர்த்தி அப்படின்னு எப்படி ஜட்ஜ் பண்ணுறது? அண்ட் ட்ரிபிள் ஏ ரேட்டட் ஒன்ஸில் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணுமா? அண்ட் ஹையர் ஈல்ட்னா ஹையர் ரிஸ்கா? அண்ட் ஒரு கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் அண்ட் டெப்ட் சர்வீசிங் ஹிஸ்ட்ரியை எப்படி செக் பண்ணுறது? இப்போ கார்ப்பரேட் பாண்ட் பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவ் ஈல்ட்ஸ் கொடுக்குது, but it demands careful research and risk assessment. So இப்போது ஒன்று உங்கள் மணியை வந்து ஒருத்தவங்களோட ரீபேமெண்ட் கெப்பாசிட்டியே தெரியாமல் நீங்கள் வந்து லெண்ட் பண்ணுவீங்களா? Probably not. அதில் தான் நம்மளுக்கு கிரெடிட் ரேட்டிங்ஸ் ஹெல்ப் ஆகும். இந்த ரேட்டிங்ஸ் எவ்வளோ ரிலையபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சப்போஸ் ஹை ரேட்டட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லுமே டிஃபால்ட் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்க, இல்லை ஒரு டவுன் கிரேட் உங்களை வரி பண்ண வைக்கணுமா? அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன, இந்த மாதிரி ஒரு சிங்கிள் ரேட்டிங் ஒரு கம்பெனியோட ட்ரூ ஃபினான்ஷியல் ஹெல்த்தை கேப்சர் பண்ண ஹெல்ப் பண்ணுமா? ஏன்னா கிரெடிட் ரேட்டிங்ஸ் யூஸ்வலி ஒரு யூஸ்ஃபுல் ஸ்டார்டிங் பாயிண்ட் சொல்லலாம். ஆனால் அது ஹோல் பிக்சர் கிடையாது. அது தெரிஞ்சுக்க நீங்கள் cash flows, business fundamentals and industry ட்ரெண்ட்ஸை பார்க்கணும். ஸோ அதுக்காக தான் இப்போ இந்தியாவில் இருக்கிற டாப் கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சிஸோட ஒரு குவிக் லிஸ்ட்டை வந்து நம்ம வந்து ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் இது எல்லாமே வந்து பாண்ட்ஸை சேமாக ரேட் பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. அண்ட் எவ்வளோ வந்து ஆஃபனாக ரேட்டிங்ஸ் அப்டேட் பண்ணுவாங்க, அதுவும் நம்ம வந்து பார்க்கணும். இன்னொன்று வந்து இஷ்யூவர்ஸ் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரேட்டிங்ஸ்க்காக பே பண்ணுவாங்க. ஸோ கான்ஃப்ளிக்ஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுமே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி அக்ராஸ் ஏஜென்சிஸ் நீங்கள் ரேட்டிங்கை செக் பண்ணி அப்டேட்டடாக இருக்கணும், எஸ்பெஷலி வாலட்டைல் மார்க்கெட்டில். அண்ட் உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ணுறதுக்காகவே சிம்பிளிஃபைட் ரேட்டிங் ஸ்கேல் வந்து ஒரு ஸ்க்ரீனில் டேப்லர் காலமாகவே ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இதையுமே வந்து பாஸ் பண்ணி உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக பார்க்கலாம். இப்போது கொலாட்ரலில் பேஸ்ட் பாண்ட்ஸ் வந்து அதோட என்னென்ன டைப்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா not all debt is created equal. பாண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா எது அதை பேக் பண்ணுதுன்னு பொறுத்து சேஃப்டி ரேட்டிங்கில் வேரி ஆகும். இப்போ சீனியர் செக்யூர்ட் பாண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா it is backed by collateral. So அதுதான் இருக்கிறதுலேயே சேஃபஸ்ட். சீனியர் அன்செக்யூர்ட் பாண்ட்ஸில் கொலாட்ரல் இல்லாததுனால ஹையர் ரிஸ்க். சப்பார்டினேட் பாண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீனியர் பாண்ட்ஸ் போனதுக்கப்புறம் தான் இது ரீபே ஆகும். ஸோ இதுலேயுமே ஹையர் ரிஸ்க் இருக்குது. பெர்பெச்சுவல் பாண்ட்ஸ்க்கு மெச்சூரிட்டி இல்லாததுனால இதில் இருக்கிறதுலே ஹையஸ்ட் ரிஸ்க். இப்போது இஷ்யூவர் பேங்க்ரப்ட் ஆயிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு யாருக்கு பே பண்ணுவாங்க அண்ட் ஏதாவது ரிகவர் பண்ண முடியுமா? அண்ட் கொலாட்ரல் இருக்கிறதுனால நிஜமாலே ரியல் ப்ரொடெக்ஷன் கொடுக்குதா? இது எல்லாமே நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்க வேண்டிய கொஸ்டின்ஸ். இப்போ நீங்கள் ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா நீங்கள் அன்செக்யூர்ட் டெப்டை விட செக்யூர் டெப்ட் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது ஆஃபன் ஒரு வைஸ் மூவ்னு சொல்லலாம். இப்போ வாங்க Jiraaf பிளாட்ஃபார்மோட ஓவர் வியூவை நம்ம பார்க்கலாம். இப்போ Jiraaf பார்த்தீங்கன்னா it operates under SEBI's online bond platform provider framework. இந்த ரெகுலேட்டரி லேபிள் நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்ட் கொடுத்தாலுமே இன்வெஸ்டருக்கு what it actually means அப்படின்றது தான் பார்க்கணும். ஏன்னா நீங்களே உங்களை கேட்டு பாருங்கள், செபியோட ஓவர் சைட் மட்டும் இருந்துச்சுன்னா பிளாட்ஃபார்ம் கம்ப்ளீட்லி சேஃப்னு சொல்ல முடியுமா? இல்லை இருக்கிறதுலே ஒரு basic level of regulatory compliance தான் இதுவா? அண்ட் Jiraaf எவ்வளோ வந்து கிளியராக அதோட இன்ஹெரண்ட் ரிஸ்க், அதாவது ஈச் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கிற ரிஸ்க்கை டிஸ்க்ளோஸ் பண்ணுதுன்றதை பார்க்கணும். அண்ட் இதில் கொடுத்துருக்கிற ஃபில்டர்ஸ் மட்டும் வச்சு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷனை கைட் பண்ணிடலாமா? இந்த மாதிரியும் நிறைய கொஸ்டின்ஸ் நீங்கள் கேட்டு தான் இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா செபியோட ஃப்ரேம் ஒர்க்குன்றது ஃப்ராடுக்கு அகேன்ஸ்டாக வேணால் ப்ரொடெக்ஷன் கொடுக்கலாம், ஆனால் டிஃபால்ட் ரிஸ்க் அதை எலிமினேட் பண்ணலை. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஸ்டில் இன்வெஸ்டார் மேலே தான் இருக்குது. ஸோ உங்கள் டியூ டிலிஜென்ஸ் வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப கிரிட்டிக்கல். இப்போ Jiraaf என்ன ஆஃபர் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா it offers carefully curated fixed income investments with thorough risk assessment. இது investment ஆப்ஷன்ஸுமே இன்ஃபார்ம் டெசிஷன் எடுக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காகவே ரிஸ்க் லெவலுக்கு ஏற்ற மாதிரி கிளியராக கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் ஹை ஈல்ட் பாண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பர்சன்ட் வரைக்கும் அப் டு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது. அண்ட் ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் பார்த்தீங்கன்னா offering competitive returns up to nine point one zero percent. ஆனால் இது அவைலபிலிட்டி இருக்கிறது பொறுத்து தான். இப்போ Jiraaf platform எதுக்கெல்லாம் ஆக்சஸ் கொடுக்குதுன்னா to listed corporate bonds, sovereign gold bonds, treasury bills, government securities and state development loans, securitized debt instruments, fixed deposits, இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட்டும் டிப்பிக்கலி பார்த்தீங்கன்னா மந்த்லி, குவார்ட்டர்லி ஆர் செமி ஆனுவலின்னு பே பண்ணுறாங்க. பட் இந்த ஸ்ட்ரக்சர்லேயுமே நமக்கு சில இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கேட்கணும். அதாவது இந்த ஸ்ட்ரக்சர் இருக்கிறதுனால நம்மளுக்கு ரெகுலர் பே அவுட்ஸ் எடுக்கிறதுனால காம்பவுண்டிங் சாக்ரிஃபைஸ் பண்ணுறோமா? அண்ட் இந்த பேமெண்ட்ஸை ரீஇன்வெஸ்ட் பண்ணுறதுனால ரிட்டர்ன்ஸ் மேக்ஸிமைஸ் ஆகுதா, இல்லை ஜஸ்ட் அது ஐடலாக விடுறதே வந்து பெட்டரா? அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருக்கிற மாதிரி ஒரு க்ரோத் ஆப்ஷன் இருந்தால் இன்னும் டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக இருக்குமா? அண்ட் இந்த மாதிரி கம்பெனிஸில் ஏதாவது லிக்விடிட்டி இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணாங்கன்னா பே அவுட்ஸ் கண்டினியூ ஆகுமா? ஏன்னா ரீஇன்வெஸ்ட்மெண்ட் டிசிப்ளின்றது ரொம்ப crucial if you're aiming for long term wealth creation. Periodic income கேட்க அட்ராக்டிவாக இருக்கலாம், பட் அது காம்பவுண்டிங் ஃபோக்கஸ்ட் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஐடியலாக இருக்காது. இப்போ இதில் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாண்ட்ஸ்க்கு வந்து minimum amount thousand rupees, minimum டென்யூருமே seven months and pay out frequency at least monthly. Fixed deposits currently இந்த பிளாட்ஃபார்மில் எஃப்டி ஆப்ஷன்ஸ் இல்லை. அண்ட் ஸோ அதனால் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க, இந்த மினிமம் அமௌண்ட் உங்களோட ஃபினான்ஷியல் கோல்ஸோட அலைன் ஆகுதா, உங்கள் கேஷ் ஃப்ளோ நீட்ஸோட அலைன் ஆகுதான்னு பாருங்கள். அண்ட் உங்களுடைய ஓவரால் போர்ட்ஃபோலியோவில் ரியலிஸ்டிக்லி இந்த investments க்கு நீங்கள் எவ்வளோ அலோகேட் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு பாருங்கள். அண்ட் உங்கள் எமர்ஜென்சி ஃபண்ட் பார்க் பண்ணுறதுக்கு இது ரைட் பிளேஸ் ஆனுமே பாருங்கள். ஆனால் ப்ராபப்ளி not தான் நான் சொல்லுவேன். And while small ticket sizes bond இன்வெஸ்டிங்கை ஆக்சசபிளாக ஆக்கினாலுமே உங்களுடைய ப்ராடர் ஃபினான்ஷியல் ஸ்ட்ராட்டஜியோட அது ஃபிட் ஆகுதான்றதை என்ஷோர் பண்ணுங்கள். ஸோ இதை தாட்ஃபுல்லி இன்டகிரேட் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியா? இப்போ Jiraaf பிளாட்ஃபார்மில் இருக்கிற ஃபீச்சர்ஸ் பார்ப்போம். இதில் intuitive web and mobile interface இருக்குது. நீங்கள் குவிக் ஆன்போர்டிங்குமே கொடுக்குறாங்க using PAN, Aadhaar, bank and demat details. And credit rating, tenure, ஈல்டுக்கெல்லாமே filters கொடுத்துருக்காங்க. அண்ட் லிமிட்டட் ப்ராடக்ட் லிஸ்ட் தான் இருக்குது. இப்போ கரண்ட்லி டுவெண்ட்டி ஒன் பாண்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது, நோ ஆக்டிவ் எஃப்டிஸ். ஸோ இந்த இன்டர்ஃபேஸில் சில லிமிடேஷன் இருக்குது. என்னென்னா, இந்த ஃபில்டர்ஸ் அண்டர்லைங் கிரெடிட் ரிஸ்க்கை ரிவீல் பண்ணுதா, நம்ம கன்வீனியன்ஸை சேஃப்டிக்கு மிஸ்டேக் பண்ணுறோமா, அண்ட் இந்த மாதிரி சிம்பிளாக ப்ரெசன்டேஷன் இருக்கிறதுனால காம்ப்ளெக்ஸ் ரிஸ்க் ஸ்ட்ரக்சரை இது மாஸ்க் பண்ணுதான்றதும் நம்ம பார்க்கணும். ஏன்னா let's be clear, convenience enhance தான் பண்ணணும், இன்வெஸ்டர் காஷனை ரிப்ளேஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஜிராஃபோட மார்க்கெட்டிங்கே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த பிரமிடில் எங்கே இருந்தாலுமே ஒரு அது உங்களுக்குன்னு ஒரு பாண்ட் இருக்குது. அதாவது உங்கள் ரிஸ்க் ப்ரொஃபைல் எதில் வந்து இருந்தாலுமே உங்களுக்குன்னு ஒரு பாண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கொடுக்குற கரண்ட் ஆஃபரிங்ஸோட லிஸ்ட்டை நீங்கள் க்ளோஸராக வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹை ஈல்ட் ஹையர் ரிஸ்க் கேட்டகரிஸில் தான் இருக்குது. இது லைக்லி அக்ரெசிவ் இன்வெஸ்டருக்கு தான் சூட்டபுளாக இருக்கும். இன்னொரு டேக்லைனில் என்ன சொல்கிறாங்கன்னா, புல்ஸ் ஃபைட், பேர்ஸ் பேனிக், ஆனால் ஜிராஃப் ரைசஸ் அபவ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்க பொயட்டிக்காக இருக்கலாம், பட் இது என்ன சஜஸ்ட் பண்ணுது, பாண்ட்ஸ் வந்து ஈக்விட்டிஸை விட சேஃபராக இருக்குது டியூரிங் வாலட்டாலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ட்ரூத்தில் என்னென்னா, ஆனால் உண்மை என்னென்னா, ஈக்விட்டிஸ் டெஸ்பைட் வாலட்டாலிட்டி உங்களுக்கு often inflation beating long term returns கொடுக்குறாங்க. ஆனால் பாண்ட்ஸ், அதுவும் எஸ்பெஷலி ஹை ஈல்ட் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா it carries default risk. அதை நம்ம இக்னோரும் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி கிளவர் பிராண்டிங் வந்து உங்கள் ஜட்ஜ்மெண்ட்டை க்ளவுட் பண்ண விடாதீங்க. ஹை ஈல்ட் ஆஃபன் ஹை ரிஸ்கோட தான் வரும். அப்போ யார் வந்து ஜிராஃபை கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரெடிட் ரிஸ்க்குள்ளேயே, அதாவது டெப்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேயே கிரெடிட் ரிஸ்க் இருக்கிறத வந்து கம்ஃபர்டபுளாக அவங்களால டேக் ஆன் பண்ண முடியும் அப்படின்னா அந்த மாதிரி இன்வெஸ்டர்ஸ் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அண்ட் நீங்கள் அக்ரஸிவ் சேவர் அண்ட் ட்ரெடிஷ்னல் ஆப்ஷன்ஸ்லேயே கொஞ்சம் ஹையர் ரிட்டர்ன்ஸ் எய்ம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அண்ட் ஒரு ஸ்மால் எக்ஸ்பெரிமெண்டல் கேபிட்டல் இருக்குது உங்ககிட்ட, நீங்கள் டைவர்சிஃபை பண்ண பார்க்குறீங்கனாலுமே இது உங்களுக்கு ஐடியல் அப்படின்னு சொல்லலாம். அதனால இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே கேளுங்க, இப்போ சப்போஸ் பாரோவர் டிஃபால்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த மணி லூஸ் பண்ணுற பாசிபிலிட்டியை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியுமா? மெச்சூரிட்டி வரைக்கும் இன்வெஸ்டடாக இருக்க நீங்கள் ரெடியா? சப்போஸ் நீங்கள் ஃபண்ட்ஸை ஈஸிலி ஆக்சஸ் பண்ண முடியலனாலுமே அந்த பிளாட்ஃபார்ம் சடனாக ஷட் டவுன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் investments ஐ எப்படி ரிட்ரீவ் பண்ணுவீங்க? இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அண்ட் இந்த சாய்ஸ் வந்து உங்கள் லாங் டேர்ம் ஃபினான்ஷியல் கோல்ஸோட அலைன் ஆகுதான்றதையும் நீங்கள் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் தான் உங்ககிட்ட கேட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் Jiraaf பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்களோட எசென்ஷியல் ஃபினான்ஷியல் ஃபவுண்டேஷன்ஸ்லாம் ஒரு இன்வெஸ்டர் வந்து செக்யூர் பண்ணிட்டாங்க. இப்போ தாட்ஃபுல் டைவர்சிஃபிகேஷனுக்காக மற்ற investment options பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இன்வெஸ்டருக்கு தான் இது கொஞ்சம் பெட்டர் சூட்டடாக இருக்கும். அண்ட் இதில் இருக்க டேக்ஸ் இம்ப்ளிகேஷன்ஸை ஒரு சின்ன டேப்லர் காலமாக பாண்ட், லிஸ்டட் பாண்ட்ஸ்க்கு எவ்வளோ, அன்லிஸ்டட் பாண்ட்ஸ்க்கு எவ்வளோ டேக்ஸ் அப்ளை ஆகுது, இதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் இன்கம் என்ன for both listed and unlisted bonds, and fixed டெபாசிட்ஸ்க்கு எவ்வளோ டேக்ஸ் அப்ளை ஆகுதுன்றதை ஒரு சின்ன டேப்லர் காலமாக நம்ம ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக பாஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போது இதில் இருக்கிற ரிஸ்கோட டீப்பர் லுக் பார்ப்போம். இப்போ ஈக்விட்டிஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ எஸ்பெஷலி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எடுத்துக்காங்க, அது வாலட்டைல் தான். நம்ம மார்க்கெட்டே எவ்வளோ வைல்ட்லி ஸ்விங் ஆகி பார்த்துருக்கோம். சம்டைம்ஸ் ஒரு கிராஷ் நடந்துச்சுன்னா ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் கூட ஃபால் ஆகும். ஆனால் விஷயம் என்னென்னா, ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் டிஃபால்ட் ஆகி அப்படியே ஜீரோக்கு போயிடாது. உங்கள் கேபிட்டலை நீங்கள் ஒரு ராங் டைமில் எக்ஸிட் ஆனால் மட்டும்தான் லூஸ் பண்ணுவீங்க, மற்றபடி அது பேப்பர் லாஸ் தான். அண்ட் ஹிஸ்டாரிக்கலி நம்ம லாங் டேர்மில் இன்வெஸ்டடாக இருந்தோம்னா மார்க்கெட் ரிகவர் ஆகும். And patient investors usually on the other side பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்ட்ராங்கராக தான் வெளில வருவாங்க. ஸோ இதே பாண்ட்ஸோட கம்பேர் பண்ணுங்க. இப்போ பாண்ட் இஷ்யூவர் வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ண ஃபெயில் பண்ணிட்டாங்க, இல்லை மெச்சூரிட்டியில் உங்கள் கேபிட்டலை வந்து ரிட்டர்ன் பண்ண ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னா what will happen? இது வாலட்டாலிட்டி மட்டும் கிடையாது இல்லையா, இது வந்து டிஃபால்ட் அப்படின்னா பெர்மனன்ட் லாஸ். அண்ட் இது நடந்திருக்கு. டிஹெச்எஃப்எல் டுவெண்ட்டி நைன்டீன் பார்த்தீங்கன்னா over thousand five hundred crore defaulted, both interest and principal. And I L N F S twenty eighteen பார்த்தீங்கன்னா ஒரு massive ninety one thousand crore default. இது ஃபினான்ஷியல் சிஸ்டமே அந்த டைமில் ஷேக் பண்ணுச்சு. And Yes Bank eighty one bonds பார்த்தீங்கன்னா அந்த டைமில் retail investors lost everything, hundred percent write off. So பாண்ட்ஸ்லாம் பார்த்து ஸ்டாக்ஸ் இல்லாததுனால அது லெஸ் ரிஸ்கி அப்படின்னு சொல்கிறது not quite true. ஏன்னா சீனியர் செக்யூர்ட் பாண்ட்ஸில் கூட கிரெடிட் ரிஸ்க் இருக்குது. டிப்பிக்கலி கொலாட்ரல் பேக்டப்பாக இருந்தாலுமே இது லாஸ்க்கு கேரண்டி கிடையாது அகெயின்ஸ்ட் லாஸ். சீனியர் செக்யூர்ட் பாண்ட்ஸுமே கிரெடிட் ரிஸ்க்கை கேரி பண்ணுது. இது டிப்பிக்கலி கொலாட்ரல் பேக் பண்ணலனாலுமே அகெயின்ஸ்ட் லாஸ் இது கேரண்டி அப்படின்னு சொல்ல முடியாது. And suppose collateral in value drop ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? அண்ட் ரிக்கவரி வருஷ கணக்கில் ஆச்சு, இல்லை வந்து ஆகவே இல்லை, ரிக்கவரியே வரல அப்படின்னா என்ன ஆகும்? இந்த மாதிரிலாம் நம்ம கொஸ்டின்ஸ் கேட்டால் தான் நம்மளுக்கு இதில் எவ்வளோ ரிஸ்க் இருக்குன்றது தெரிஞ்சுக்க முடியுது. அண்ட் மீன்வெல் நீங்கள் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அது நிறைய ஸ்ட்ரென்த்ஸ் வந்து it brings to the table. என்ன மாதிரி பார்த்தீங்கன்னா டைவர்சிஃபிகேஷன், லிக்விடிட்டி, ப்ரொஃபஷனல் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி. அண்ட் லாங் டேர்மில் risk adjusted returns especially large cap இல்லை ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைசிங்லி ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இன் நட்ஷெல் பாண்ட்ஸ் வந்து ஜஸ்ட் because அது பார்க்க சர்ஃபேஸ் லெவலில் ஸ்டேபிளாக இருக்கிறதுனால மே ஃபீல் சேஃப். ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபார்மில் அதுவுமே அதோட ஓன் கைண்ட் ஆஃப் ரிஸ்க் இருக்குது. ஸோ எது சேஃபர் அப்படின்னு கேட்குறது பதிலாக நீங்கள் இப்படி கேட்கலாம்: ஈக்விட்டியோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் என்னால் ஹேண்டில் பண்ண முடியுமா? அண்ட் பாண்ட்ஸில் ஏதாவது டிஃபால்ட் இல்லை இல்லிக்விடிட்டி நடந்துச்சுன்னா அதுக்கு நான் ப்ரிப்பேர்டாக இருக்கேனா? என்னோட போர்ட்ஃபோலியோ க்ரோத்தோட சேஃப்டியும் வச்சு பேலன்ஸ்டாக இருக்கா? இந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். ஏன்னா there's no one size fits all answer. உங் இதுக்கு வந்து உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுன்றது உங்கள் temperament, time horizon and financial கோல்ஸ்க்குன்னு வந்து அலைன் ஆகணும். ஒவ்வொருத்தருக்குமே அது வந்து டிஃபர் ஆகும். So at the end of the day, smart investing வந்து நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணுவேன், அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு சைட் பிக் பண்ணுறது கிடையாது. It's about knowing your risk and owning it. இதே ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்ன நடந்துச்சுன்னு? ஃப்ராங்க்லின் டெம்பிள்டன், அதாவது இந்தியாவோட மோஸ்ட் ட்ரஸ்டட் ஃபண்ட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா அப்ரப்ட்லி சிக்ஸ் டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை ஷட் டவுன் பண்ணாங்க. Just like that, twenty five thousand crores of investor money freeze ஆயிடுச்சு. ட்விஸ்ட் என்னன்னா, இது எதுவுமே வந்து அண்டர் பர்ஃபார்மிங் ஃபண்ட்ஸே கிடையாது. அண்ட் கன்சிஸ்டன்ட்லி ஃபிக்ஸட் டெபாசிட்ஸே வந்து வருஷ கணக்கில் அவுட் பர்ஃபார்ம் பண்ண ஃபண்ட்ஸ் தான். அண்ட் நிறைய இன்வெஸ்டர்ஸ்க்கு இது வந்து ஒரு ரிட்டர்ன்ஸ் அண்ட் ஸ்டெபிலிட்டிக்கான ஒரு பர்ஃபெக்ட் பேலன்ஸாக தான் அவங்க ஃபீல் பண்ணாங்க. ஆனால் பேண்டமிக்கில் நிறைய பேனிக் ரிடம்ஷன்ஸ் ட்ரிகர் ஆனதுனால பாண்ட் மார்க்கெட்டே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. லோ ரேட்டட் இல்லிக்விட் ஃபண்ட்ஸ் வந்து ஃப்ராங்க்லினில் நிறைய இருந்தது. அது யாருக்குமே வந்து வாங்க பையர்ஸுமே இல்லாததுனால சடன்லி இன்வெஸ்டர்ஸ் வந்து அவங்க ஓன் மணிலேருந்தே அவங்க ஃபார் மந்த்ஸ் லாக்ட் அவுட்டாக இருந்தாங்க. ஸோ ஃபண்ட்ஸ் வந்து பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஹேடன்ட் ஃபெயில்ட். ஆனால் அந்த ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் ஸ்ட்ரெஸ் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. மோஸ்ட் இன்வெஸ்டர்ஸ் எவென்ச்சுவலி அவங்க கேபிட்டலை வந்து ரிசீவ் பண்ணாலுமே லெசன் வந்து ரொம்ப லவுட் அண்ட் கிளியராக இருந்துச்சு. ஸ்ட்ராங் பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ன்றது ஒரு வீக் போர்ட்ஃபோலியோவுக்கு ப்ரொடெக்ஷன் கிடையாது, isn't against a protection. So history பார்த்தீங்கன்னா அது வந்து ரிப்பீட் ஆகிறத விட ஆஃபன் ரைம் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்களேன். இப்போ ஃப்ராங்க்லின் டெம்பிள்டன் மாதிரி ஒரு ரெப்யூட்டட் ஏஎம்சியை, அதுவும் அதோட seasoned fund manager, SEBI oversight, ஏன் டெய்லி என்ஏவி டிஸ்க்ளோஷர் இருந்துமே அது வந்து இன்வெஸ்டார் ம மணியை ஃப்ரீஸ் பண்ணுச்சு. ஸோ இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ், அதுவும் லெஸ்ஸர் நோன் இஷ்யூவர்ஸ் கிட்டேருந்து கொடுக்குற அன்லிஸ்டட் பாண்ட்ஸ் அப்போ என்ன? இதில் ரெகுலேட்டரி என்ஏவி கிடையாது, செகண்டரி மார்க்கெட் லிக்விடிட்டி கிடையாது, பிரின்சிபல்கான கேரண்டியுமே கிடையாது. அண்ட் ஒரு ட்ரூ கிரெடிட் க்ரைசிஸில் என்ன மாதிரி நடக்கும் அப்படின்ற ஒரு ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவும் இப்போ நம்ம கையில் இல்லை, நம்மளுக்கு கம்பேர் பண்ணி பார்க்குற ரிஸ்க்கை. ஸோ அந்த மாதிரி சொல்லும் போது இப்போ நம்ம ஜிராஃபில் இந்த மாதிரி சிமிலர் பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் ஸ்கேம்னு சொல்ல வரல, ஃபார் ஃப்ரம் it தான். பட் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ரிஸ்க் அனலைசிஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ நம்ம எப்படி நம்ம கொஸ்டின்ஸ் கேட்கணும்? இதில் இருக்க அந்த nine point five percent fixed return actually என்ன பேக் பண்ணுது இவங்க சொல்கிற மாதிரி? அண்ட் இந்த மாதிரி அண்டர்லைங் என்பிஎஃப்சிக்குமே ஏதாவது கேஷ் கிரன்ச் ஏற்பட்டுச்சுன்னா அப்போ என்ன ஆகும்? அண்ட் அந்த டைமில் யார் வந்து ஸ்டெப் இன் பண்ணி உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவா? ஏன்னா ஃப்ராங்க்லினோட இன்வெஸ்டர்ஸே பார்த்தீங்கன்னா had to wait months. So risk ஹையராக இருக்கும்போது சேஃப்டி நெட் தின்னராக இருந்துச்சுன்னா நம்ம வந்து யோசிச்சு தான் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இதில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் டேக்அவேதே பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி Jiraaf மாதிரின்ற பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து மார்க்கப் மூலியமாக தான் ஏர்ன் பண்ணுறாங்க, டிரான்ஸ்பரண்ட் ஃபீஸ் வாங்கி கிடையாது. ஸோ உங்கள் ஃபைனல் ஈல்டை எப்போவுமே டபுள் செக் பண்ணுங்கள், என்ன அவங்க ஆஃபர் பண்ணுறாங்கன்றதை. அண்ட் செபி ரிஜிஸ்டர்ட் அப்படின்றதுனாலுமே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி ஸ்ட்ரிஞ்சன்ட்லி ரெகுலேட்டட் கிடையாது. அண்ட் சப்போஸ் டிஃபால்ட் ஆச்சு அப்படின்னா ஃபண்ட்ஸ் ரிகவர் பண்ணுறது ரொம்ப லாங் அண்ட் காம்ப்ளிகேட்டட் ப்ராசஸ், மாத கணக்கில் இல்லை வருஷ கணக்கு கூட ஆகும். அண்ட் பாண்ட் மார்க்கெட் இல்லிக்விடாக இருக்குது. அதனால் இப்போ சப்போஸ் மிட்வேல எக்ஸிட் ஆகுறீங்க அப்படின்னா பையர்ஸ் கிடைப்பாங்கன்றது கேரண்டீட் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒப்பாக் ஹை ஈல்ட் ப்ராடக்ட்ஸில் உங்கள் கேபிட்டலை லாக்இன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் SEBI regulated credit risk mutual ஃபண்ட்ஸை வந்து பார்க்கலாம். ஸோ அதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இதில் உங்களுக்கு பில்ட் இன் டைவர்சிஃபிகேஷன் கிடைக்குது. ஸோ சிங்கிள் டிஃபால்ட்டோட இம்பேக்டை ரெடியூஸ் பண்ணும். And daily N A Vs and transparency இருக்கிறதுனால ரிஸ்க் அண்ட் பர்ஃபார்மன்ஸை ரியல் டைமில் நீங்கள் ட்ராக் பண்ணலாம். அண்ட் சீசன்ட் ஃபண்ட் மேனேஜர்ஸ் தான் இதில் ப்ரொஃபஷனலாக ரிஸ்க் மேனேஜ் பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் லிக்விடிட்டி எக்ஸிட் ஆப்ஷன்ஸ் இருக்குது, unlike private unlisted bonds. And இப்போ உங்களுக்கு வந்து ஜீரோ ஃபீஸ் மூலியமாக சேஃபர் டெப்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா நீங்கள் ஆர்பிஐயோட ரீட்டைல் டைரக்ட் பிளாட்ஃபார்மை செக் பண்ணலாம். ஏன்னா இதில் கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸில் டேரெக்டாகவே இன்வெஸ்ட் பண்ண வந்து உங்க விடுறாங்க. இதில் உங்களுக்கு solid safety with sovereign backing இருக்குது. அப்போ ஃபைனல் டேக்அவே என்ன? Jiraaf மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் இன்கம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நியூ சேனல்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. ஆனால் இதில் இருக்க ஸ்லிக் டெக்னாலஜி கீழே என்ன இருக்குது? Significant credit and liquidity risk இருக்குது. ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கேளுங்க, இந்த மாதிரி இஷ்யூவர் டிஃபால்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா என்ன நடக்கும், உங்களால் அந்த லாஸை அப்சார்ப் பண்ண முடியுமா, இல்லை ஒரு லேக் ஆஃப் லிக்விடிட்டியை தான் ஹேண்டில் பண்ண முடியுமா, இந்த மாதிரி கொஸ்டின்ஸை நீங்கள் உங்களுக்கு கேளுங்க. அண்ட் இந்த ட்ரிபிள் ஏ ரேட்டட் சேஃப்டி நெட்ஸ்க்கு பியாண்டாக இன்வெஸ்ட் பண்ண நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கீங்க. சப்போஸ் அன்சர்டைனாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் அலோகேஷனை ரீதிங்க் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் வேணும்னா ஒரு சர்டிஃபைட் financial பிளானர் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அவங்க உங்கள் கோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ரூடன்ட் டெப்ட் போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க. அண்ட் உங்களுக்கு ரிஸ்க் அண்ட் ரிட்டர்னை அவங்க இன்டெலிஜென்ட்லி பேலன்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, not emotionally. And உங்கள் லைஃப் கோல்ஸோட இது அலைன் ஆகுதான்னு பாருங்கள். என் மார்க்கெட்டிங் ஹைப் மட்டும் don't buy into it. So இதெல்லாமே கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் லாங் டேர்ம் பீஸ் ஆஃப் மைண்டை ஒரு few extra points of return கிடைக்கும்னு ரிஸ்க் பண்ணாதீங்க. எங் எங்கே வந்து உங்களுக்கு ரிஸ்க் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது, எக்ஸிட்ஸ் ஓப்பனாக இருக்குது, ப்ரொஃபஷனல்ஸ் வந்து have skin in the game. ஏன்னா வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா செபி ரெகுலேட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ப்ரொஃபஷனல்ஸுமே வந்து அவங்க இன் இவ்வளோ இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும், அவங்க மேனேஜ் பண்ணுற ஃபண்ட்ஸ் அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்குமே அதில் ரிஸ்க் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எதில் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸை சூஸ் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் லைஃப் கோல்ஸோட ஒர்க் ஆகிற மாதிரி ஒரு டெப்ட் ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு வேணுமா? அப்போ இந்த மாதிரி marketing hype and high yield promises உங்களை ஆஃப் கோர்ஸில் ஸ்டீர் பண்ண விடாதீங்க.
இப்போவே எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கில் போய் எங்களுடைய சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷனை ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் போர்ட்ஃபோலியோமே growth, safety and peace of mind balance பண்ணுற மாதிரி, அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி பேலன்ஸ் பண்ணுற மாதிரி அவங்க க்ரியேட் பண்ணி கொடுப்பாங்க. So stay smart, stay invested, stay risk free. And இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until next time, thank you for watching.
இதுக்கான ஒரு பிளாக் போஸ்ட் எங்கள் வெப்சைட்டில் நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இதே மாதிரி ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் தேவைப்படுது, இல்லை ஒரு ஃபினான்ஷியல் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானர் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்னு யோசிச்சிங்கன்னா, எங்களோட ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு ஒன் ஆன் ஒன் காம்ப்ளிமெண்ட்ரி கன்சல்டேஷனை நீங்கள் புக் பண்ணியிருக்கலாம். அதுக்கான லிங்க் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் நாங்கள் ரெகுலராக ஃப்ரீயாகவே லைவ் வெபினார்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த வெபினார்ஸில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை ஃபினான்ஷியல் இன்சைட்ஸை இந்த finance இண்டஸ்ட்ரியோட லீடிங் எக்ஸ்பர்ட்ஸ் மூலியமாகவே டேரெக்டாக கற்றுக்கலாம். ஸோ அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இந்த இன்னும் நிறைய ஃபினான்ஷியலி பெனிஃபிஷியல் கண்டென்ட்டோட உங்களை திரும்பி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.